zeetamil தொலைக்காட்சி நடத்தும் sarigamapa சீனியர் சீசன் ஃபைவ் நிகழ்ச்சியின் இவ்வார சுற்று இன்று நிறைவடைந்துள்ள நிலையில் முதலாவது இறுதிப் போட்டியாளராக sushanthika தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இதில் இலங்கையை சேர்ந்த பாடகர் sapesan அல்லது பெங்களூரை சேர்ந்த shivani ஆகிய இருவரில் ஒருவர் தெரிவு செய்யப்படலாம் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் sushanthika நடுவர்களால் இவ்வாறு தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இந்த பாடல் போட்டியின் இறுதிச் சுற்றுக்கு முன்னரான ticket to finale இவ்வாரம் ஆரம்பமாகிய நிலையில் இதற்கென்று ஐந்து போட்டியாளர்கள் இறுதிச் சுற்றுக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். அதன் முதலாவது போட்டி இவ்வாறு சுற்றில் நடைபெற்று இறுதிப் போட்டியாளர்களான ஐவரில் யார் என்ற நிலையிலேயே sushanthika இன்றைய தினம் தெரிவு செய்யப்பட்டார். sushanthika இவ்வாரம் லிங்கா திரைப்படத்தில் இடம்பெற்ற மனோ நீதிமோகன் ஆகியோர் பாடிய மோனா மோனா என்கின்ற பாடலை பாடினார். பாடகி நீதிமோகன் போலவே அடித்தொண்டையால் கத்தி பாடியதற்காக sushanthika அரங்கத்திலிருந்த அனைவராலும் கைதட்டி ஆரவாரத்துடன் உற்சாகப்படுத்தப்பட்டார். அதேபோல் நடுவர்களும் அவரது அந்த திறமையினை கண்டு மெய் சிலிர்த்து போய் சுசாந்திகாவை வெகுவாக பாராட்டினார்கள். இந்த வாரத்திற்கான ticket to finale சுற்றுக்கான ப்ரொமோவிலும் சுசாந்திகாவின் பாடலே இடம்பெற்ற நிலையில் அனைவரது எதிர்பார்ப்பும் sushanthika என்றே கூறப்பட்டது. இதன்படி இன்று முதலாவது இறுதிப் போட்டியாளராக sushanthika தெரிவு செய்யப்பட்டார். இதேவேளை இலங்கையிலிருந்து சென்று சரிகமபாவில் பாடும் sapesan இவ்வார சுற்றுக்காக டூயட் திரைப்படத்திலிருந்து எஸ் பி பாலசுப்ரமணியம் சித்ரா பாடி பெரும் புகழ் பெற்ற பாடலான அஞ்சலி அஞ்சலி பாடலை மிகவும் சிறப்பாக பாடியுள்ளார். sapesan பாடிய போது அரங்கத்திலிருந்த சக போட்டியாளர்கள், ஜூரிகள், போட்டியாளர்களின் குடும்ப உறவினர்கள் அனைவரும் மெய் மறந்து ரசித்துக் கொண்டிருந்ததை காண முடிந்தது. அது மட்டுமன்றி நடுவர்களும் தம்மை மறந்து சபேசனின் பாடலை ரசித்தனர். இதனிடையே மற்றொரு போட்டியாளரான சிவானியும் கால் முளைத்த பூவே என்ற பாடலை சிறப்பாக பாடி பெரும் வரவேற்பை பெற்றார். இந்த நிலையில் தான் sushanthika முதலாவது இறுதிப் போட்டியாளராக தெரிவு செய்யப்பட்டார். எவ்வாறாயினும் sushanthika அடித்தொண்டையால் இன்னொரு பாடகரைப் போல கத்தியதெல்லாம் ஒரு திறமையா என்று சிலர் சமூக வலைத்தளங்களில் தமது அதிருப்தியை வெளிப்படுத்தி வருகின்றனர். குறிப்பாக இன்றைய தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் அடித்தொண்டையால் கத்துவதெல்லாம் பாடலாக பார்க்கப்படுகின்றது என்றும் சர்க்கஸ் செய்வதெல்லாம் நடனமாக போற்றப்படுகின்றது என்றும் தமது அதிருப்தியினை சமூக வலைத்தளங்களில் பலரும் வெளிப்படுத்தி வருகின்றனர். உண்மையான திறமை இவ்வாறம் பார்க்கப்பட்டிருந்தால் sapesan அல்லது shivani ஆகிய இருவரில் ஒருவரை தெரிவு செய்திருக்க வேண்டும் என்று பலரும் தமது கருத்துக்களை பதிந்து வருகின்றனர். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.